அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் ஆளுமையின் பல பரிமாணங்களை, அவரது ஆளுமையின் பன்முக தன்மைகளை எல்லாம் உங்களோடு தொடர்ந்து பகிர்ந்து வருகின்றேன். இயேசு உங்களுக்கு யார், இயேசு எனக்கு யார் என்று கேட்டால் நாம் என்ன பதில் சொல்வோம்? இயேசு ஆண்டவர் என்று சொல்வோம். இயேசு இறைமகன் என்று சொல்வோம். இன்னும் சற்று ஆழமாக சிந்தித்தால் இயேசு நம் ஆயர், மேய்ப்பர் என்று சொல்வோம். இயேசு நம் நண்பர் என்றும் சொல்லுவோம். காரணம், இயேசு கூறினார், உங்களை நான் என் நண்பர்கள் என்று அழைத்தேன் என்று இயேசு கூறினார். இன்று இன்னும் ஒருபடி சென்று இயேசு நம் சகோதரர், இயேசு என் சகோதரர் என்று நாம் அழைப்போமாக. எபிரேயர் திருமடல் இயேசுவுக்கு கொடுக்கிற சிறப்பு பெயர்களில் ஒன்று அவர் நம் சகோதரர் என்பது மிக அருமையான ஒரு செய்தி. எபிரேயர் திருமடல் 2ஆம் அதிகாரம் 11வது இறைமொழி இந்த வியப்பான செய்தியை சொல்கிறது. தூய்மையாக்குகிறவர் தூய்மையாக்கப்படுவோர் அனைவருக்கும் உயிர் முதல் ஒன்றே. இதனால் இயேசு இவர்களை சகோதரர் சகோதரிகள் என்று அழைக்க வெட்கப்படவில்லை. ரொம்ப அருமையான செய்தி. நம்மை அவருடைய சகோதரர்கள் சகோதரிகள் என்று அழைப்பதற்கு வெட்கப்படவில்லை. இயேசு வெட்கப்படவில்லை. அருமையான செய்தி. அவர் நம்மை சகோதரர்கள் என்று அழைத்தார், அவர் நண்பர்கள் என்று அழைத்தார், சீடர்கள் என்று அழைக்கிறார், சகோதரர்கள் என்றும் அழைக்கிறார். அதற்கு காரணம், கடவுள் நம் அனைவருக்கும் தந்தை. இயேசுவின் தந்தை நமக்கும் தந்தை. எனவே இயேசு நம் சகோதரராக மாறிவிட்டார். நாம் அனைவருமே இயேசுவின் சகோதரர்கள் சகோதரிகள். எவ்வளவு பெருமை, எவ்வளவு மேன்மை பாருங்கள். இந்த செய்தியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், இந்த உலகில் உள்ள அனைவரும் நம் சகோதர சகோதரிகள். காரணம், அவர்கள் கடவுள், விண்ணக கடவுளின் பிள்ளைகள், இயேசுவின் சகோதர சகோதரிகள். எனவே இயேசுவைப் போல நாமும் நம்மோடு வாழ்கிறவர்களை நம் சகோதரர்கள் சகோதரிகள் என்று அழைக்க வெட்கப்படக்கூடாது என்பது அருமையான ஒரு செய்தி. இன்று சிலரை நம் சகோதரர்கள் சகோதரி என்று அழைப்பதற்கு நாம் தயங்குகிறோம், வெட்கப்படுகிறோம். இவங்கெல்லாம் எங்க ஆட்கள், அவங்க வேற ஆட்கள். இந்த சிந்தனைகள், இந்த சொல்லாடல்கள் நம் மத்தியிலே, கத்தோலிக்கருடைய மத்தியிலே, கிறிஸ்தவர்கள் மத்தியிலே நடமாடுகின்றன. எல்லாருமே நம்ம ஆட்கள் தான், எல்லாருமே நம்முடைய சகோதர சகோதரிகள் என்று இந்த பார்வையை நாம் பெறுகிறோமோ அன்று நாம் இயேசுவின் சகோதரர்களாக, சீடர்களாக, நண்பர்களாக மாறுகிறோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஒவ்வொரு மனிதரும் என் நண்பர், ஒவ்வொரு மனிதரும் சகோதரர். இதுவே நம் கொள்கை, இதுவே நம் நற்செய்தி, இதுவே நம் வாழ்வின் மதிப்பீடு. பிறரை சகோதர சகோதரிகள் என்று அழைப்பதில் நாம் வெட்கப்படக்கூடாது. இயேசுவிடமிருந்து இந்த அருமையான பாடத்தை நாம் கற்றுக்கொள்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.
சிறப்பான YesuvinAalumaigal பகுதியை பார்த்துட்டு வந்துட்டோம். இன்னைக்கு வந்து கிறிஸ்து அரசர் பெருவிழா அன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா.
அடுத்ததான் என்னது ஜோஸ்?
ஸோ அடுத்ததா என்ன அப்படின்னா, இந்த கதை நம்ம தொடக்கத்துல, இன்னைக்கு நிகழ்ச்சியின் தொடக்கத்துல ஒரு கதை பார்த்தோம் இல்லையா? ஒரு அரசராவதற்கு வாய்ப்பு, ஆனா நிபந்தனை என்ன, 3 ஆண்டுகள் கழித்து ஒரு தீவுல போய் தனியா விட்டுருவாங்க.
தீவுல விட்டுருவாங்க.
இப்ப இயேசு கிறிஸ்து உலகின் அரசர், உலகுக்கெல்லாம் அரசர், மனிதனாக பிறந்தார். ஓகே, எல்லா கிங்டம் உனக்கு தான் அப்படின்னு சொல்லி இருக்கிற இடத்துல, ஆனா நீ சிலுவையில அறையப்பட்டு பரிதாபத்தை அந்த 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 காலகட்டத்துல, இன்னைக்கு தான் சிலுவை அவரை அறைந்த பிறகு, அவர் உயிர் தெழுந்த பிறகு இன்னைக்கு சிலுவை நம்ம மாட்சியின் சின்னமாக நம்ம பார்க்கிறோம். ஆனா ஒரு காலகட்டத்தில் அது வந்து அவமானத்தின் சின்னமாக கருதப்பட்டுச்சு. அப்போ அப்படிப்பட்ட எலிசாவுக்கு நீ போகணும், இந்த மக்களை நீ மீட்க வேண்டும் அப்படின்னு ஒரு பொறுப்பானது இயேசு கிறிஸ்துக்கு என்ன பண்ண கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு, தந்தையாம் கடவுள் கொடுத்தது. அப்போ இந்த நேரத்துல யார் இதை, இப்ப நம்மளாம் அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா நம்ம எப்படி அதை ஏற்று கொண்டிருப்போம்?
அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
ஏன்னா நான் பெரிய அரசன் சொல்றீங்க, ஆனா நான் எலிசாவுக்கு போவது எந்த விதத்துல நியாயம்?
போனோம், கேட்டிருப்போம்.
இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிருப்போம், ஆர்கியூ பண்ணிருப்போம். ஆனா அவர் எதுவுமே கேட்காமல் சிம்பிளா ஓகே, தந்தையாம் கடவுளுடைய விருப்பம் இது, அதுக்கு நான் கீழ்ப்படுகிறேன். ஸோ அப்போ அந்த ஒபீடியன்ஸ், அந்த கீழ்ப்படிதல் அப்படின்னு இருக்கு இல்லையா? நம்ம பல நேரங்கள் என்ன நினைச்சுக்கிறோம்னா, கீழ்ப்படிந்துட்டோம், ஒருத்தவங்க சொன்னதுக்கு நம்ம இறங்கி போயிட்டோம், ஒருத்தவங்க நம்ம மேல கோவப்பட்டாங்க, பதிலுக்கு நம்ம கோவத்தை காட்டாம அந்த இடத்துல நம்ம இறங்கி போயிட்டா நம்மளை கோழைன்னு நினைச்சிருவாங்க, நம்மளை அடிமைன்னு நினைச்சிருவாங்க.
நம்ம மேலதான் தப்புன்னு நினைச்சிருவாங்க, இதுக்கப்புறமும் திரும்பவும் நம்ம மேல பழி போடுவாங்க அப்படின்லாம் நிறைய யோசிப்போம்.
இதெல்லாம் நம்ம நிறைய யோசிக்கிறோம் இல்லையா? இது எதுவுமே அப்படி கிடையாது. கீழ்ப்படிதல் என்பது அடிமை நிலை அல்ல, அது அன்பின் நிலை அப்படிங்கிறது இந்த கிறிஸ்து அரசர் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி.
ஓகே,
எவ்வளவு பெரிய பொறுப்புகள் இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட கோபம் வருகின்ற பொழுது இறங்கி போகின்ற பொழுதோ, விட்டு கொடுத்து போகின்ற பொழுதோ, அனுசரித்து நாம் செல்கின்ற பொழுதோ, அதன் பேர் கோழைத்தனமோ இல்லை பயந்து விடுதலோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது அடிமை நிலை அல்ல, அன்பின் நிலை.
அன்பின் நிலை. ஓகே, இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கத்துக்கலாம்னு தொடர்ந்து பேசுவோம்.
கற்றுக்கொள்வோம்
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக் போலாம்.
நிச்சயமா.